எத்தனையோ தடவை அவர் பேசி வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆனால் அந்த ஒரு சந்தர்ப்பத்திலும், நீங்கள் ஆதியாகமம் 12 இருந்து 16 வரை வாசித்து பார்த்தால், அந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேவன் ஆபிராமுக்கு தன்னை அறிமுகப்படுத்தவில்லை. இப்போ முதல் தடவையாக ஆண்டவர் ஆபிராமுக்கு தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ஆபிராம் ஆட்டி போகிறார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் தன்னை குறித்து சொன்ன அந்த விடயம், உன் உடன்படிக்கை அல்ல, நம் உடன்படிக்கை அல்ல, இது யாருடைய உடன்படிக்கை? என் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை இன்றும் செயல்பட்டு வருகிறது. இன்று கூட அந்த ஆபிரகாமின் சந்ததியாகிய இஸ்ரவேலை அழிக்க எவனாலும் முடியவில்லை. காரணம், அது தேவன் ஏற்படுத்திய உடன்படிக்கை. என்னதான் அவருக்கு அந்த வரம் தீர்க்க தரிசனமாய் கொடுக்கப்பட்டிருந்தாலும், என்னதான் அவருக்குள்ளே அந்த அபிஷேகம் இருந்தாலும், அது அந்த வரம், அந்த சுகம் தேவைப்படுபவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் அவர்கள் அந்த சுகமளிக்கிற எல்ஷடாய் தேவனுக்கு முன்பாக நடக்க வேண்டும். முதலாவது வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் முதலாவது வசனம்.
ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
அவ்வளவுதான். கவனிங்க, உங்களுக்கு தெரியுமா இந்த வசனம் எவ்வளவு வல்லமையான வசனம் என்று? நான் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆபிராம் இந்த இடத்திலையும் அவர் எப்படி அழைக்கப்படுகிறார்? ஆபிராம், ஆபிராம், ஆபிராம் 99 வயதான போது, 99 வயதில் அவருக்கு ஒரு புதிய தரிசனம், ஒரு புதிய வெளிப்பாடு, ஒரு புதிய அனுபவம் கிடைக்கிறது. அது என்ன தெரியுமா? கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி தன்னை அறிமுகப்படுத்துகிறார். வாவ்! ஆண்டவர் அதற்கு முன்னே பல தடவை ஆபிராமோடு பேசி இருக்கிறார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனையும் வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ என்று அவர் பேசி இருக்கிறார். சீகேமுக்கு வந்த பொழுது இங்குதான், இதுதான் நான் உனக்கு கொடுக்கும் தேசம் என்று பேசி இருக்கிறார். எத்தனையோ தடவை அவர் பேசி வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆனால் அந்த ஒரு சந்தர்ப்பத்திலும், நீங்கள் ஆதியாகமம் 12 இருந்து 16 வரை வாசித்து பார்த்தால், அந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேவன் ஆபிராமுக்கு தன்னை அறிமுகப்படுத்தவில்லை.
அறிமுகப்படுத்துவது யார்? நீங்கள் யாரோடு நட்பாய் பழக விரும்புகிறீர்களோ, யாரோடு பழக விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு தான் நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்துவீர்கள். அப்படியா இல்லையா? தெருவிலே போகிற வருகிறவர்களுக்கெல்லாம் நான் போய் hello I am Suresh Ramachandran சொல்ல மாட்டேன். ஆனால் யார் எனக்கு வேண்டப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ, யாரோடு நான் நட்பு கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேனோ, யாரோடு நான் உறவாட வேண்டும் என்று நினைக்கிறேனோ, யார் என்னை குறித்து கொஞ்சம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அவர்களிடத்துக்கு போய்த்தான் நான் சொல்லுவேன், hello I am Suresh Ramachandran from Sri Lanka. ஆமாவா இல்லையா? இப்போ முதல் தடவையாக ஆண்டவர் ஆபிராமுக்கு தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ஆபிராம் ஆட்டி போகிறார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் தன்னை குறித்து சொன்ன அந்த விடயம் தமிழிலே அதனுடைய அர்த்தம் வருகிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாராம்? நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லுகிறாராம். ஆனால் இதை அவர் எபிரேய மொழியிலே எப்படி வேதத்திலே எழுதியிருக்கிறார் தெரியுமா? El Shaddai. எல்லாரும் சொல்லுங்க, எல் ஷடாய். அன்பானவர்களே, இப்போ கூட அந்த ஷடாய் என்று சொல்லும் பொழுது எனக்கு புல்லரிக்கிறது. ஏனென்றால் அதனுடைய அந்த ஆழமான அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியும். தமிழிலே சர்வ வல்லமையுள்ள, ஆங்கிலத்திலே ஆம்னிபொட்டன்ட் அல்லது ஆல் பவர்ஃபுல் இப்படி சொல்லுகிறோம். ஆனால் அந்த அர்த்தம் முழுக்க 100% சரியான அர்த்தமாய் எடுக்க முடியாது. ஏனென்றால் நமது மொழிகளிலே ஷடாய் என்பதனை விளக்குவதற்கு ஒரு தனி சொல் கிடையாது. ஷடாய் என்றால் அதை விபரித்து கொஞ்சம் சொல்ல முடியும். ஷடாய் என்பதனை கொஞ்சம் விபரிக்க நான் முயற்சி செய்கிறேன். ஷடாய் என்றால் எப்படி தெரியுமா? அவரால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. அவர் பெரிய வல்லமை கொண்டவர், பெரிய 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 வல்லமை, எல்லாம் செய்ய அவருக்கு வல்லமை உண்டு. இப்படி சொல்லும் போது கூட எனக்கு புல்லரிக்கவில்லை. ஆனால் ஷடாய் என்று சொல்லும் பொழுது புல்லரிக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள், அது எவ்வளவு ஒரு வல்லமையான ஒரு பெயராய் இருக்க வேண்டும் என்று. வேதத்தில் முதல் தடவையாக எல் ஷடாய் என்று வருவது ஆதியாகமம் 17:1 தான். அதற்கு முன்னே எல் ஷடாய் வரவில்லை, எலோஹிம் வருகிறது. ஆனால் ஷடாய் வருவது இதுதான் முதல் தடவை.
இந்த வெளிப்பாட்டை ஆண்டவர் ஆபிராமுக்கு கொடுக்கும் பொழுது ஆபிராமுக்கு எத்தனை வயதாம்? 99. ஏன் அதற்கு முன்னே கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்கவில்லை என்றால், அந்த மனிதனுக்குள் இருந்த அந்த பாபிலோன் தன்மைகள் அழியும் வரை காத்திருந்தார். அந்த மனுஷன் அவனுடைய கொள்கைகள், அவனுடைய நோக்கங்கள், அவனுடைய ஆசைகள், அவனுடைய அபிலாஷைகள் எல்லாம் ஓயும் வரை ஆண்டவர் காத்திருந்தார். நீங்கள் நன்றாய் என்னுடைய பிரசங்கங்களை நீங்கள் பார்த்தால், கவனித்தால், அந்த ஆபிராமை நான் அவன் என்று சொல்லுவதில் தயக்கம் எனக்கு வராது. ஆனால் ஆதியாகமம் 17வது அதிகாரத்துக்கு பிறகு வருகிற அந்த ஆபிரகாமை நான் ஒரு நாளும் அவன் என்று சொன்னது கிடையாது. அவர் என்று சொல்லுவேன். ஆபிராம் வேறு, ஆபிரகாம் வேறு. ஆபிராம் மரித்து, ஒரு ஆவிக்குரிய ரீதியில் மரித்து ஆபிரகாமாக மறுபடியும் பிறக்கிறார். அன்பானவர்களே, நான் உங்களிடத்துல கேட்டேன், உங்களுடைய தேவன் ஆபிராமின் தேவனா ஆபிரகாமின் தேவனா என்று. அப்ப எனக்கு காதில் விழுந்தது ஆபிரகாமின் தேவன் என்று. சரி, ஆனால் ஆபிராமின் தேவனும் நமக்கு வேண்டும் தான். ஒரே தேவன் தான், ஒரே தேவன் தான். ஆனால் ஆபிரகாமின் தேவன் உங்கள் தேவனா என்று நான் கேட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமது தேவன் எல் ஷடாய். அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை. அவர் சர்வ வல்லவர். அவர் தான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர். அவர் ஒரே தேவன். அவர் ரொம்ப பெரியவர். இப்போ அவர் சொல்லுகிறார் ஆபிராமை பார்த்து, ஆபிராமே, இன்று நான் உனக்கு என்னை அறிமுகப்படுத்துகிறேன். இவ்வளவு நாள் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உனக்கு என்னை தெரியும் என்று. ஏன்? நான் தான் உன்னோடு பேசியிருக்கிறேனே, நான் தான் உனக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறேனே, நான் தான் உனக்கு வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்தேனே. ஆனால் ஆபிராமே, என்று நீ தெரிந்து கொள், நான் லேசுப்பட்ட தேவன் அல்ல, நான் சாதாரண தேவன் அல்ல, நான் வெறும் எல் எலோஹிம் அல்ல, நான் எல் ஷடாய். அந்த எல் ஷடாய் என்பதற்குள் அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ வியாபகர், அவர் சர்வ ஞானமுள்ளவர், அவர் மாறாதவர். இவை எல்லாம் அடங்கும். அந்த எல் ஷடாய்க்குள்ளே எல்லாமே அடங்கும். தேவனுடைய பல நாமங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
எல் ஹல்யோன் உயர்ந்தவர். அப்புறம் யாஹ்வே கர்த்தர், யாஹ்வே ஏகே, யாஹ்வே நீசி, யாஹ்வே ஷம்மா, யாஹ்வே சிட்கனோ, இப்படி ஏகப்பட்ட தேவனுடைய நாமங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த எல்லா நாமங்களுக்கும் உரிய தன்மைகள் உள் அடக்கம் பெற்ற ஒரு நாமம் தான் எல் ஷடாய். புரிகிறதா? அந்த எல்லாமே உங்களுக்கு தெரிந்த வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தேவனுடைய நாமங்கள் எல்லாவற்றையும் எடுத்து அவை எல்லாவற்றையும் அந்த எல் ஷடாய்க்குள்ளே போடலாம். அவ்வளவு வல்லமையுள்ள நாமம். அந்த நாமத்தை ஆபிராம் கேட்டவுடன் நிச்சயம் ஆபிராமுக்கே ஆவியாத்துமா சரீரம் எல்லாம் இட்டம் மாறி இருக்கும். எனக்கே ஒவ்வொரு தடவை இதை சொல்லும் பொழுது புல் அரிக்கிறது என்றால் ஆபிராமுக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்போ பாருங்கள், ஆண்டவர் ஆபிராமுக்கு என்ன சொல்லுகிறார்? நான் அல் ஷடாய், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எல் ஷடாய், தேவனை தெய்வமாய் கொண்டவன் எனக்கு முன்பாக நடக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார்? இதற்கு முன்னே நீ வித்தியாசமாய் நடந்தாய். சில சந்தர்ப்பங்களில் உனக்கு சரி என்று தோன்றுவதை செய்தாய். சில சந்தர்ப்பங்களில் மற்றவர்களுடைய ஆலோசனையின்படி நடந்தாய். ஆகாரோடு இணையும்படி யார் கொடுத்தது ஆலோசனை? சாராள். சாராள் சொல்லத்தான் இவர் மற்றவர்களுடைய ஆலோசனையிலே செய்தார். சில நேரங்களிலே இயற்கை காரணங்களினால் சில தவறான தீர்மானங்களை எடுத்தார். ஒரு பஞ்சம் வந்தது நெகேவிலே, அவர் தவறான தீர்மானத்தை எடுத்து எகிப்துக்கு போனார். அப்போ இப்படி இவ்வளவு காலம் நீ பல காரணங்களுக்கு நிமித்தம் நீ உனக்கு இஷ்டமானதை செய்து உனக்கு இஷ்டமானபடி நடந்தாய். உன் நடத்தை எப்படி இருந்தது? உனக்கு இஷ்டமானபடியும் பிறருக்கு இஷ்டமானபடியும் இருந்தது. ஆனால் இன்றிலிருந்து ஆபிராமே, நீ எப்படி நடக்க வேண்டும்? எனக்கு முன்பாக நடக்க வேண்டும். உன் நடை மாற வேண்டும். அன்பான கிறிஸ்தவர்களே, நாம் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்கள் என்றால் நம்முடைய நடக்கை நடத்தை அந்த தேவனுக்கு முன்பானதாய் இருக்க வேண்டும். நமக்கு இஷ்டமானபடி நடக்கக்கூடாது. கலாச்சாரம், பாரம்பரியம், சடங்காச்சாரம் சொல்லுகிறபடி நடக்கக்கூடாது. மற்றவர்களுடைய ஆலோசனையின்படி நடக்கக்கூடாது. நாம் தேவனுக்கு முன்பாக நடக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் தங்களுக்கு இஷ்டமானபடி நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு காரணங்கள் வேறு சொல்லுகிறார்கள். அப்படி நடக்கலாம் அவர்களுடைய தேவன் ஆபிராமின் தேவனாய் மாத்திரம் இருந்தால். ஆனால் ஆபிரகாமின் தேவன் உங்களுக்கு வேண்டுமா? எல் ஷடாய் வேண்டுமா? எல் ஷடாய் வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருக்கு முன்பாக நடக்க வேண்டும். இப்ப பாருங்கள், ஆண்டவர் இன்றும் அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். அவர் இன்றும் சுகமளிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் அந்த சுகமளிக்கும் வரமுடையவர் இங்கிருந்து செயல்படும் போது அந்த அற்புதம் செய்யும் அழைப்புடையவர், அபிஷேகம் உடையவர் இங்கிருந்து அந்த அற்புதத்தை செய்யும் பொழுது அந்த அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு முன்பாக நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்பாக நடக்கிறவர்களாய் இல்லாத பட்சத்தில் எவ்வளவு பெரிய வரம் உடையவர் வந்து அந்த வரத்தில் கிரியை செய்தாலும் அந்த ஆசீர்வாதம் நம்மை அணுகாது. அப்போ அந்த தீர்க்க தரிசனத்தை நான் நம்புகிறேன். யாஹ்வே ரோஃபே, சுகமாக்குகிற தேவன் உங்கள் மேய்ப்பனுக்கு அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார். ஏற்கனவே கொடுத்திருக்கிறார், இன்னும் ஒரு படி அதிகமாய் கொடுக்கிறார். இப்போ அந்த ஒரு அபிஷேகத்தோடு அவர் இங்கே வந்து நோயாளிகளாகிய உங்களில் சிலருக்காய் ஜெபிக்கும் பொழுது என்னதான் அவருக்கு அந்த வரம் தீர்க்க தரிசனமாய் கொடுக்கப்பட்டிருந்தாலும், என்னதான் அவருக்குள்ளே அந்த அபிஷேகம் இருந்தாலும், அது அந்த வரம் அந்த சுகம் தேவைப்படுபவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் அவர்கள் அந்த சுகமளிக்கிற எல் ஷடாய் தேவனுக்கு முன்பாக நடக்க வேண்டும். தன் தன் பார்வைக்கேற்ற விதத்தில் நடந்து கொண்டு தனக்கு இஷ்டமானதை செய்து கொண்டு திங்கள் முதல் சனி வரை ஒரு உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாய் மாத்திரம் வந்து அமர்ந்திருக்கின்றவர்களுக்கு அந்த வரம் கிரியை செய்யாது. அப்போ அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டு போவார்கள் தெரியுமா? என்னத்தை வரோங்கிறாங்க, என்னத்தை சுகங்கிறாங்க, இந்த பாருங்களேன் போன மாதிரியே தான் வாரேன். அதற்கு காரணம் தேவனும் அல்ல, அந்த தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட ஊழியரும் அல்ல, அந்த வரமும் அல்ல. அதற்கு காரணம் எல் ஷடாய்க்கு முன்பாக பரிசுத்தமாய் நடந்து கொள்ளாத தன்மை. ஆகவே அன்பானவர்களே, தேவன் வல்லவராயிருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராயும் விரும்புகிறவராயும் இருக்கிறார். அப்படியானால் நாம் அதற்கேற்ற விதத்தில் நடக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இனி ஆபிரகாமே, 99 வருடங்கள் நீ நடந்த விதத்தில் இனி நடக்கக்கூடாது.
99 வருடங்கள் நீ உனக்கு இஷ்டமானபடி நடந்து விட்டாய். ஆனால் இனி நீ எனக்கு முன்பாக நடக்க வேண்டும். இரண்டாவது, உத்தமனாயிரு. உத்தமன் என்றால் என்ன? பரிசுத்தன். பரிசுத்தமாயிரு. முன்னே வாழ்ந்த அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் அசுத்தங்கள் இனி உன்னை தொடரக்கூடாது. உன் ஆபிராம் வாழ்க்கையின் கோபங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள், இச்சைகள், ஆசைகள் இவையெல்லாம் இனி வரக்கூடாது. இனி நீ வித்தியாசமாய் வாழ வேண்டும். அப்புறம் பாருங்கள், இந்த எல் ஷடாய் என்று ஆண்டவர் ஆபிராமுக்கு தன்னை அறிமுகப்படுத்தி, நான் எல் ஷடாயாய் உனக்கு இருக்க வேண்டுமானால் நீ இனி எனக்கு முன்பாக நடந்து கொள்ள வேண்டும், நீ உத்தமனாய் பரிசுத்தனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை இரண்டாவது வசனத்தில் கொடுக்கிறார். வாசியுங்கள்.
நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார்.
இதுவரை ஆண்டவர் ஆபிராமுக்கு நான் உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன், இவையெல்லாம் வெறும் வாக்குத்தத்தமாய்த்தான் கொடுத்தார். வாக்குத்தத்தம் என்பதே ஒரு வல்லமையான விஷயம்தான். ஆனால் இதுவரை ஆண்டவர் ஆபிராமோடு உடன்படிக்கை பண்ணவில்லை. இப்போ எல் ஷடாய் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிற தேவன் அடுத்தபடியாக என்ன செய்கிறார் தெரியுமா? உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இது உன் உடன்படிக்கை அல்ல, நம் உடன்படிக்கை அல்ல. இது யாருடைய உடன்படிக்கை? என் உடன்படிக்கை. என் உடன்படிக்கை என்றால் அந்த உடன்படிக்கையை ஏற்படுத்துவதும் நான், நடைமுறைப்படுத்துவதும் நான், நடக்க செய்வதும் நான். அதை யாராலும் நிறுத்த முடியாது. அந்த உடன்படிக்கை இன்றும் செயல்பட்டு வருகிறது. இன்று கூட அந்த ஆபிரகாமின் சந்ததியாகிய இஸ்ரவேலை அழிக்க எவனாலும் முடியவில்லை. காரணம், அது தேவன் ஏற்படுத்திய உடன்படிக்கை. அப்படியானால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாமும் நமது உடன்படிக்கையின் தேவனாய் இருக்கிறோம். உடன்படிக்கையின் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் ஒருபோதும் மாற்ற மாட்டார். அப்போ ஆபிராமால் தாங்க முடியவில்லை. அன்பானவர்களே, இவ்வளவு காலம் எத்தனை வருடங்கள் அவர் தேவனோடு நடந்திருக்கிறார், எப்படியெல்லாம் தேவனுடைய சத்தத்தை கேட்டிருக்கிறார். ஆனால் இப்படி ஒரு வெளிப்பாட்டை அவர் கேட்கவில்லை. உடனே மூன்றாவது வசனத்தில் என்ன நடக்கிறது பாருங்கள்.